வணக்கங்க. 15/8/24 மாலை 6:30 விற்பனை பதிவில் 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு கூப்பிட்டிங்கன்னா கன்றுகளை பற்றின தெளிவான விளக்கம், நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, வேறு கன்றுகள் ஏதாவது சந்தேகம், கூகுள் பே பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோமுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேற்பட்ட மாவட்ட நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை இல்லாமல் மாடுகள் கன்றுகள் நம்ம அனுப்புகிறதே கிடையாதுங்க. வீடியோ பதிவில் இன்றைக்கி முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறது ஒரு 10 மாதமான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. கன்று வந்து நல்ல ரெட்டநாடி உடம்புங்க, நல்ல கூறுவாரான காளைக்கன்று, நல்ல கால் ஊக்கமுங்க. வயது 10 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க. தரமான காங்கேயம் மயிலை காளை கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 17,000 ரூபாய்ங்க. காங்கேயத்தில் நல்ல உடம்புல திமிழ்கட்டில் நல்ல கால் ஊக்கத்தில் தெளிவான ஒரு காளைக்கன்று வேணும்னா இந்த கன்றை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. நல்ல கன்றுங்க. விற்பனை விலை 17,000 ரூபாய்ங்க. சந்தை மதிப்பாக என்ன விலையில் விற்குமோ அதே விலையில தான் நம்மளும் குறிப்பிட்டிருக்கிறோம். காளை கன்று அப்படின்னு தனியான கூடுதல் விலை அப்படி எதுவும் நம்ம குறிப்பிடலை. நல்ல கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவுமே 2 நிமிடம் ஓடுற மாதிரியான பதிவு தான் நம்ம போடுறோங்க. அந்த பதிவை முழுமையாக கேளுங்க. அந்த 2 நிமிடத்தில் மாடோ கண்ணோ அதை பற்றின தெளிவான விளக்கம் நம்ம சொல்லிடுறோம். தெளிவாக கேட்டுட்டு மாடுகள் கன்றுகளை பற்றி நீங்கள் எந்த மாடு எந்த கன்று வாங்குறீங்களோ அதை முழுமையாக நீங்கள் வந்து ஆடியோவை கேட்டுட்டு, நீங்கள் வெளியூர்கள்லேயோ வெளிநாடுகள்லேயோ இருக்கீங்கன்னா யார் மாடுகள் கன்றுகளை உங்கள் வீட்டில் பராமரிக்கிறாங்களோ அவங்கக்கிட்டேயும் ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தோன்னையுமே மாடுகள் கன்றுகளுக்கு அட்வான்ஸ் பண்ணிடுறாங்க. அப்புறம் அவங்க குடும்பத்தில் பார்க்க முடியாத ஒரு சூழல் வரும்போது மாடுகள் கன்றுகள் வந்து அட்வான்ஸை வந்து உடனே சொல்ல முடியாமல் 2 நாள் கழித்து 3 நாள் கழித்து வண்டி ஏற்றும் போது அந்த மாதிரிலாம் சொல்லும்போது எங்களால் மாடோ கண்ணோ அதை மீண்டும் மறு விற்பனை செய்ய முடியறது இல்லைங்க. அதனால் தெளிவாக முடிவு எடுத்துகிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னாலும் அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்துக்கு உள்ளே சொன்னீங்கன்னா தான் எங்களால் வேற ஒருத்தருக்கு விற்பனை செய்ய முடியுங்க. நீங்கள் காலதாமதமாக சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா விற்பனையை எங்களால் செய்ய முடியறது இல்லைங்க. அதை தான் நம்ம ஒவ்வொரு பதிவிலுமே மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருக்கோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காராம்பசு காளைங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க. இனவிருத்திக்கு ஏற்ற தரமான கன்றுங்க. காராம்பசு கன்று, காளை கன்றுங்க. உங்களுக்கு வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். கன்றுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 16 to 17 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை, மறை வெள்ளைப்புள்ளி இல்லை. இனவிருத்திக்கு இன்னொரு 6 மாதம் போனால் மாடுகளுக்கு இனச்சேர்க்கைக்காக விடலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. யாராவது காராம்பசு கன்றுகள் வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு காராம்பசு மாடுகள் வேணும், ஆனால் மாடுகளினுடைய விலை வந்து கூடுதலாக இருக்குது, நம்ம வந்து நம்ம மாட்டுக்கு இனச்சேர்க்கை பண்ணிக்கிறதுக்கு ஒரு நல்ல காளையாக லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த காளை தேர்வு செஞ்சு வாங்கலாம். 16 to 17 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குது. விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு தெளிவாக கேட்டுக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு கூர்வாரான காங்கேயம் மயிலை கிடாரிங்க. கிடாரி நல்ல தரமான கிடாரிங்க. கொஞ்சம் வாடலுங்கிறத தவிர எந்த பிரச்சனையும் இல்லாத தெளிவான கிடாரிங்க. முக அமைப்பு வந்து அருமையான முக அமைப்புங்க. தரத்தில் அருமையான ஒரு கிடாரி. இந்த கிடாரிக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14 to 15 மாதம் வரைக்கும் இருக்கும். சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, நல்ல சன்ன வாளுங்க, தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க, நல்ல பால் நரம்பு தார தெளிவாக இருக்குதுங்க. முகக்கூறு வந்து பார்த்திங்கன்னா குட்டை முகத்தில் பயிர் கொம்பில் நல்ல நெட்டுவெட்டான காங்கேயம் கிடாரிங்க. கொஞ்சம் இளைப்பாக இருக்குதுங்கிறத தவிர குறை எதுவும் இல்லாத கிடாரிங்க. தரத்தில் நல்ல மாடாக வந்து சேரும். ஏன்னா முகமும் கொம்பும் கழியாமல் இருக்குது. நாளைக்கு மாடானாலும் நல்ல தரமான மாடாக வந்து சேரும். குடல் புழு நீக்கத்திற்கு இப்போ நம்ம மாத்திரை கொடுத்துருக்குறோம். அடுத்தது நீங்கள் 2 மாதம் கழித்து ஒரு தடவை குடல் புழு நீக்கம் அதுக்கப்புறம் 4 மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணிங்கனாலே கன்றுகள் தெளிவாக இருக்குங்க. கடலை புண்ணாக்கு வாய்ப்பு இருந்தால் பருத்தி கொட்டை கொஞ்சம் கலந்து வச்சிங்கன்னா 3 மாதத்தில் கிடாரி நல்லா ஊக்கமாக மாறிக்குங்க. இந்த தரமான மயிலை கிடாரியினுடைய விற்பனை விலை 22,000 ரூபாய்ங்க. வயசு 5 மாதம் கிட்ட இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, நல்ல கூறுவாரான காங்கேயம் மயிலை கிடாரி. விற்பனை விலை வந்து 22,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்க்கணும்னா பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி வாங்கிட்டு போய் உங்களுக்கு மாடுகள் கன்றுகளில் என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாமுங்க. ஒவ்வொரு நாளுமே நம்ம விற்பனை பதிவு போடுறோம். பதிவுகளின் வழியாக மாடுகள் கன்றுகள் பற்றி தெளிவான விளக்கம் சொல்லிடுறோம். முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் தேர்வு பண்ணுங்கள். விற்பனை விலை 22,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்ங்க.